ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ragi Semiya எப்படி பர்ஃபெக்டாக சாஃப்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவு ragi Semiya எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு அப்படியே ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அப்படியே 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் வேக வைங்க போதும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக குக் ஆகிருக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கோங்க. வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறுனதும் Semiya போட்டு கலந்துக்கோங்க. மீதி இருக்கிற ragi சேமியாவில்